கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு இடம் எப்படி கிடைக்கப் போகிறது என்றும், இனி ஈரானுக்கு என்ன நடக்கும் என்பதை குறித்தும், இவற்றிற்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். உலகத்தின் மிக மிக கடைசி நாட்களில், இயேசுவின் வருகையின் நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா சம்பவங்களும் நம் கண்களுக்கு முன்பாக மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. முதலில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி இஸ்ரவேல் தேசத்திலிருந்து யூதர்களை துரத்தவோ அவர்களை ஜெயிக்கவோ யாராலும் முடியவே முடியாது. சில இழப்புகள் இருக்கிறது, சில உயிர் இழப்புகளும் கட்டட சேதங்களும் இருக்கிறது. ஏற்கனவே தமது ஜனங்களை பாதுகாப்பதற்காக நிலத்தடி பங்கர்கள் முதற்கொண்டு எல்லாம் ஆயத்தம் பண்ணிவிட்டு, சில இழப்புகள் நமக்கு வந்தாலும் நம் இனத்தை அழிப்பதற்காகவே அணுகுண்டுகளை தயாரிக்கிற ஈரானின் சதி திட்டத்தை முறியடித்து நம் நாட்டை பாதுகாக்க வேண்டும் என முடிவெடுத்து இருப்பதாக இஸ்ரேல் தமது பொதுமக்களிடம் பேசி அவர்களை பலப்படுத்திய பிறகே இஸ்ரேல் தேசம் ஈரானை அடித்தது. அதில் இஸ்ரேல் வெற்றியும் பெற்றுவிட்டது. இஸ்ரேல் மக்கள் நிலத்தடி பங்கர்களுக்குள் இருந்தாலும் பயப்படவில்லை. அங்கிருந்தும் உற்சாகமாக ஆடி பாடி தங்கள் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்டிட சேதங்களை மிக விரைவில் சீரமைத்து விடுவார்கள். ஆனால் ஈரான் இப்போது தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறது என்பதுதான் உண்மை. இரண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு ஆயத்தமாக இஸ்ரேல் அமெரிக்காவிலிருந்து சிவப்பு கிடாரிகளை கொண்டு வந்த உடனேயே அல்-அக்ஸா மசூதியை இடித்துவிட்டு மறுபடியும் தங்கள் தேவாலயத்தை யூதர்கள் கட்டப்போகிறார்கள் என பயந்து யோசித்து ஈரான் போன்ற நாடுகள் ஹமாஸ் தீவிரவாத குழுக்களை ஏவிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழில் இஸ்ரேலை தாக்கினார்கள். டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லப்படுகிற தேவாலய மலை என்று அழைக்கப்படுகிற மலையில்தான், அதாவது ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட போன மோரியா மலை பின்னாட்களில் அர்வனா என்ற எபூசியனிடம் தாவீது ராஜா விலை கொடுத்து வாங்கிய மலையில்தான் சாலமோன் ராஜாவால் தேவாலயம் கட்டப்பட்டிருந்தது. இப்போது தேவாலயம் இருந்த அந்த இடத்தில்தான் மசூதி இருக்கிறது. எனவே அந்த மசூதியை, அதாவது அந்த மலைப்பகுதியை பாதுகாப்பதற்காகவே அல் அக்ஸா ஃபிளட் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் தீவிரவாதிகள் கூறினார்கள். ஆனால் நடந்தது என்ன என்று நாம் எல்லோருக்குமே தெரியும். இதை குறித்து ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் வசனம் வரை, முழு பெலிஸ்தியாவே உன்னை அடித்த கோல் முறிந்ததென்று அக்களிப்பாயிராதே, உன் வேரை பஞ்சத்தினாலே சாக பண்ணுவேன், உன்னில் மீதியானவர்களை அவன் கொன்று போடுவான், வாசலே அலறு, நகரமே கதறு, பெலிஸ்தியாவே நீ முழுதும் கரைந்து போகிறாய் என்று கூறப்பட்டிருக்கிறபடி அப்படியே நடந்துவிட்டது. தங்களை பாலஸ்தீனியர்கள் என்று கூறிக்கொள்ளுகிற அரேபிய இஸ்லாமியர்களாகிய காசா மக்களுக்கு இந்த வசனங்களின்படியே நடந்தது. காசா மண்மேடாகும், காசா மொட்டையடிக்கப்படும் என்ற வசனங்களின்படியே பசி, பஞ்சம், சாவு, அலறுதல் முற்றிலும் கரைந்து போய்விட்டது. இனி இப்போது இஸ்ரேலுக்கு விரோதமாக சண்டையிடுகிற ஈரானின் நிலைமை என்னவாகும் என்பதை பார்த்துவிட்டு டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லப்படுகிற தேவாலய மலைப்பகுதி, தேவாலயம் கட்டுவதற்கான அந்த இடம் யூதர்களுக்கு எப்படி கிடைக்கும் என்பதை குறித்து பார்ப்போம். வேதாகமத்தில் ஈரான் நாட்டை பெர்சியா என்று கூறப்பட்டுள்ளது. வேதத்தில் பெர்சியா என்கிற ஈரானை ஏலாம் தேசம் என்றும் கூறப்பட்டுள்ளது. எரேமியா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டாம் வசனம் வரை, ஏலாம் தேசத்திலிருந்து துரத்துண்டவர்கள் சகல ஜாதிகளிலும் சிதற சிதறப்படுவார்கள். நான் ஏலாமியரை அவர்கள் சத்துருக்களுக்கு முன்பாகவும் அவர்கள் பிராணனை வாங்க தேடுகிறவர்களுக்கு முன்பாகவும் கலங்க பண்ணி என் கோபத்தின் உக்கிரமாகிய தீங்கை அவர்கள் மேல் வர பண்ணுவேன் என்றும் அங்கே இருந்து ராஜாவையும் பிரபுக்களையும் அழித்து போடுவேன். அதாவது ஏலாமிலிருந்து, ஈரான் தேசத்திலிருந்து ராஜாவையும் அந்த பிரபுக்களையும் அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது ஈரான் நாட்டின் தலைவர்களையும் பிரபுக்களையும் அழித்து போட்டு ஜனங்களை வேறு நாடுகளுக்கு ஓடி போகும்படி சிதறடிக்கப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. இந்த வசனங்களின்படிதான் இப்போது ஈரானில் நடந்து கொண்டிருக்கிறது. ஈரானின் எல்லா தளபதிகளையும் அணு ஆராய்ச்சி விஞ்ஞானிகளையும் இஸ்ரேல் இராணுவம் கொன்று போட்டுவிட்டது. ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான ஈரானிய மக்கள் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இப்போதும் ஜனங்கள் அந்த நாட்டை விட்டு கூட்டம் கூட்டமாக அலறி அடித்து வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். சரி, இனி தேவாலயம் கட்டப்பட போகிற மலைப்பகுதியாகிய அந்த இடம் யூதர்களுக்கு எப்படி கிடைக்கும் என்று பார்ப்போம். இந்த யுத்தம் தொடர்ந்து நிற்காமல் இப்படியே விரிவடைந்து சென்றால் அல்லது சில காலம் நின்றாலும் மறுபடியும் சீக்கிரம் ஆரம்பிக்கவே செய்யும். இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கோகு மாகோகு யுத்தமாக விரிவடையும். கோகு என்பது கோகு என்பது ரஷ்யாவின் தலைவரையும் மாகோகு என்பது மாஸ்கோவை தலைநகரமாக கொண்டிருக்கிற மங்கோலிய இன மக்களையும் உள்ளடக்கிய ரஷ்யாவை குறிக்கும். இந்த யுத்தம் இஸ்ரவேலின் மலைகளில் தான் நடக்கும். அந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தான் ஜெயிக்கும். டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லப்படுகிற தேவாலய மலைப்பகுதி முழு ஜெருசலேமும், அதாவது தேவாலயம் கட்டுவதற்கான இடம் இஸ்ரேலுக்கு கிடைக்கும். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களில் மேசேக் தூபால் ஜாதிகளின் அதிபதியாகிய கோகே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருகிறேன். நான் உன்னை திருப்பி உன்னை ஆறு துரடுகளால் இழுத்து உன்னை இஸ்ரவேல் மலைகளில் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்வதாக எழுதப்பட்டுள்ளது. அந்த யுத்தத்தின் முடிவில் தேவாலயம் கட்டுவதற்கான இடம் யூதர்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் போது இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். அந்த கிறிஸ்து முழு உலகத்திற்கும் சமாதானம் பண்ணுபவனாக வெளிப்படுவான். யூதர்கள் அவனை தங்கள் மேசியா என நம்பி அவனோடு கூட ஏழு வருஷ உடன்படிக்கை பண்ணி அவனை ஏற்றுக்கொள்வார்கள். தேவாலயம் கட்டுவதற்கு அந்த கிறிஸ்து தான் உதவி செய்வான். அந்த தேவாலயம் கட்டுவதற்கு முன்பாகவே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். இனி கர்த்தருடைய வருகை எந்த நேரத்திலும் நடக்கலாம். எனவே நாம் நிர்விசாரமாய் இராமல் இயேசுவின் ரகசிய வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாக வேண்டும். எனவே நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்தால் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம் என்றுதான் வேதம் சொல்கிறது. எனவே எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் மிக சீக்கிரத்தில் நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்பட நாம் ஆயத்தமாவோம், ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்தி அவருடைய வருகையில் ஏற்றுக்கொள்வாராக. ஆமேன்.